25/8/2025 திங்கட்கிழமை செவ்வாய் பகவானோட ஜெயந்தி. யாருக்கெல்லாம் செவ்வாய் தோஷம் இருக்கோ அவங்கெல்லாம் நவகோள்கள் இருக்கிற தெற்கு நோக்கி இருப்பார். சூரியனுக்கு அப்படியே இந்த பக்கம் தெற்கு பக்கம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் இருப்பார். அவரை வணங்கிக்கோங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். சிகப்பு ஆடை அணிவிச்சு அவரை வணங்குங்க. செவ்வரளி மாலை போட்டு வணங்குங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். இந்த செவ்வாய் பகவானோட ஜெயந்தியை அனைவருமே கொண்டாடலாம். மருத்துவ பிரச்சனையில் இருக்கிறவங்க தயவு செஞ்சு கொண்டாடுங்க, உங்களுக்கு மருத்துவ செலவுகள் குறையும். திருமண தடை, செவ்வாய் தோஷத்தால் திருமண தடையாக இருக்கிறவங்க கட்டாயம் கொண்டாடுங்க, நல்லது. பெண்கள் திருமண தடை நிவர்த்திக்காக செவ்வாய் பகவானை கொண்டாடுங்க. ஏன்னா உங்களுக்கு செவ்வாய் பகவானோட அருளால் தான் மாப்பிள்ளை கிடைக்கும். ஓகேவா? மணமகன் கிடைக்கணும்னா செவ்வாய் பகவானோட அனுகிரகம் வேணும். செவ்வாய் ஜெயந்தியை கொண்டாடுங்க. அதுக்கப்புறம் இராணுவம், போலீஸு இந்த மாதிரி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தில் யாராவது இருக்காங்க, இராணுவத்தில் இருக்கிறாங்க, போலீஸாக இருக்காங்கன்னா செவ்வாய் பகவானோட ஜெயந்தியை கொண்டாடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அவருக்காக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். அதே போல் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க செவ்வாய் பகவானோட ஜெயந்தியை கொண்டாடுங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். அமைச்சர், உச்ச பதவியில் அமைச்சர், அதிகாரம் பண்ணுற பதவியில் இருக்கிறவங்க எல்லாருமே செவ்வாய் பகவானோட ஜெயந்தியை கொண்டாடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. நவகோள்கள் இருக்கிற செவ்வாய் பகவானோட ஜெயந்தியை மறக்காமல் கொண்டாடிடுங்க. என்னைக்குன்னு தான் கேட்பீங்க. 25/8/2025 திங்கட்கிழமை. உங்களுக்கு என்ன நேரம் முடியுதோ அந்த நேரம் போய் பகவானை வழிபாடு பண்ணுங்கள். உங்கள் ஊரில் இருக்கிற நவகோள்கள் இருக்கும், அங்கே தெற்கு நோக்கி இருக்கக்கூடிய கடவுள் தான் செவ்வாய் பகவான். மறக்காமல் அவரை வணங்கிடுவாங்க. பொதுவாக செவ்வாய் பகவானோட ஜெயந்தியை கொண்டாடும் போது பருப்பு சாதம் தானமாக கொடுங்க, நல்லது நடக்கும். அவன் அருளால் அனைத்து நல்லதும் அனைத்து மங்களமும் நடக்கணும்னு உங்களுக்காக நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நிச்சயமாக நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.